بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة. رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة. وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبع بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும் சத்திய தோழர்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹுடைய வார்த்தையை அதன் தூய்மையான வடிவிலே அறிந்து கொள்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தினம் மறுமையில் வெற்றி பெற என்ற தலைப்பில் கீழ் பேசுமாறு என்னை அழைத்திருக்கின்றார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எல்லாம் இறந்த பிறகு மறுமை என்ற ஒரு வாழ்க்கையை பற்றி அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் அதிகமான இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மறுமையை பற்றி சொல்லும் போது மிக தெளிவாக ரத்தின சுருக்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஒரு இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கேள்வியை கேட்கின்றான். அதே கேள்வியை திரும்பவும் கேட்டுவிட்டு அதற்கான பதிலையும் சொல்லுகின்றான். என்ன கேள்வி கேட்கின்றான் என்று பார்த்தால் அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வமா அத்ராக மா யௌமித்தீன். நபியே, இந்த மறுமை நாள், இந்த தீர்ப்பு நாளை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு யாரு கேட்கிறா? அல்லாஹ் கேட்கிறான். திரும்பவும் அதே கேள்வியை கேட்கிறான் அல்லாஹ், சும்மமா அதுராக மா யௌமித்தீன். நபியே, இந்த தீர்ப்பு நாளை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹுடைய ஸ்டைல் என்னவென்றால், அல்லாஹ் வந்து ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அதற்கான பதிலை சொல்வது ஒரு முக்கியமான அம்சம் அது. அதே நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு அதன் பிறகு அதே கேள்வியை திரும்பவும் கேட்டுவிட்டு கேட்கிறான் என்றால் அந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான மிக முக்கியத்துவத்தை கொடுக்கின்றான். இந்த மறுமை நாளை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். மறுமை நாளை பற்றி ஒரு பட்டியலை இடுகின்றான் என்று நாம் நினைத்தால் கிடையாது. அதே போல ஒரு பக்கத்து பத்து பக்கத்துக்கு கட்டுரை எழுதி நம்மள்ட்ட மறுமை நாளை பற்றி சொல்றானா, அதுவும் கிடையாது. மறுமை நாளை பற்றி எப்படி சொல்கின்றான் என்றால் தெல்ல தெளிவாக ரத்தின சுருக்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எப்படி என்றால், யௌமலா தம்லிக்கும் நப்சின் லி நப்சி செய்யா வல் அம்ரு யௌமைதில் இல்லா. மறுமை நாளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், எந்த ஒரு ஆன்மாவும் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் உதவி செய்ய முடியாத நாள் அந்த மறுமை நாள். எப்படி சொல்றான்? வல் அம்ரு யௌமைதில் இல்லா. அந்த நாளிலே அதிகாரங்கள் அனைத்தும் அந்நாளில் அல்லாஹ்வுக்கே உரியது, அதுதான் நியாய தீர்ப்பு நாள் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம் ஒரு பரீட்சையை எழுத போகின்றோம். அந்த பரீட்சையிலே நல்லா ஒழுங்கா படிக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கின்றார்கள். அதே போன்று ஒழுங்கற்ற முறையிலே அந்த பரீட்சையிலே காசு கொடுத்து பாஸ் செய்யலாம் என்று சொல்லக்கூடிய மாணவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்திலே எப்படி இருக்க வேண்டும்?
அல்லாஹ்விடத்திலே நாம் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே எல்லா அதிகாரமும் அவனிடத்திலே உள்ளது. அந்த அதிகாரத்தை மீறி நாம் எதுவும் அந்த நாளிலே செய்துவிட முடியாது என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே வேண்டும் என்றால் நாம் விட்டு வைத்து பாஸ் பண்ணி விடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் தப்பிக்க முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எந்த ஒரு ஆன்மாவும் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் உதவி செய்ய முடியாத நாள் எது என்றால் அந்த நியாய தீர்ப்பு நாள். அந்த நாளிலே அதிகாரங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம இந்த ரெண்டு அம்சங்களை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஒண்ணு என்ன, அந்த நாள்ல வந்து யாரும் வந்து தப்பிக்க முடியாது. அந்த நாள்ல வந்து யாருக்கும் யாரும் உதவி செய்ய முடியாது. அப்ப அந்த மறுமை மறுமை நாள்ல நாம் வெற்றி பெறுவதற்காக நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய அமல்கள் நல்ல முறையிலே அமைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மறுமையிலே எழுப்பப்படும் போது நம்முடைய நிலையை பற்றி, நிலை எப்படி இருக்கும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார்கள். நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? இந்த உலகத்திலே ஒரு மனி ஒரு மனிதனுக்கு தேவை, முக்கியமான தேவை என்னவாக இருக்கின்றது? இந்த உலகத்திலே முக்கியமான தேவை பொருளாதாரம். இந்த பணம் தான் ஒரு ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பணத்தை வைத்து நாம் எது வேண்டும் என்றாலும் செய்து விடலாம் என்று இந்த உலகத்திலே நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பணத்தை வைத்து நாம் எது வேண்டாலும் செய்து விடலாம். எப்படி பழமொழி கூட சொல்லுவாங்க, இந்த பணம் வந்து பத்தும் செய்யும், பணம் வந்து பாதாள வரையும் பாயும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த பணம் இந்த பணம் வந்து மறுமையில பயனளிக்குதா? இந்த பணம் வந்து சல்லி காசுக்கு மறுமையில உதவுமா என்று நாம் ஆய்வு செய்து பார்த்தால் அப்ப என்ன, அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகின்றான். எப்படி சொல்றான்? இன்னல்லதீன கஃபரு ல அன்னலஹும் மா ஃபி அர்லி ஜமீஉ வ மிஸ்லஹு மாவுன். இந்த பூமியில உள்ள அனைத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பூமியில உள்ளதை அனைத்தையும் எடுத்துக்கிட்டு போய் அதே போன்று இன்னொரு மடங்கு, அதே போன்று இன்னொரு மடங்கு நம்ம எடுத்துக்கிட்டு போனா லி யஃப்தது பிஹி மின் அதாபில் யௌமல் கியாமா, அந்த நாளிலே, அந்த கியாம நாளிலே அவனுக்கு ஏற்படும் வேதனைக்கு நிகராக, அந்த மனிதனுக்கு ஏற்படும் அந்த வேதனைக்கு நிகராக நம்ம இந்த உலகத்தில் உள்ளதை எடுத்துக்கொண்டு அதே போன்று இன்னொரு அளவு இன்னொரு அளவுக்கு எடுத்துக்கொண்டு சென்றோம் என்றால் அப்ப என்ன சொல்றா? மாத்து குப்பில மின்ஹும், மாத்து குப்பில மின்ஹும், அங்கு வந்து இந்த ஈடு வந்து அவனிடத்திலே இருந்து ஏற்கப்படாது என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்துடைய காசுக்காக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? காசுக்காக மார்க்கத்தை வந்து வித்துக்கிட்டு இருக்கோம். மார்க்கத்துக்கு முரண்பான செயல்கள்ல நாம் நடந்து கொண்டு இருக்கின்றோம். மார்க்கத்து மார்க்கத்தை வந்து காலில் தூக்கி போட்டு மிதிச்சு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் மறந்த நிலையிலே இருக்கின்றோம் இந்த காசுக்காக. ஆனால் மறுமையிலே இந்த காசு வந்து பயனளிக்காம இருக்குது. மறுமையில வந்து இந்த காசு வந்து சல்லி காசு கூட உதவாம இருக்குது. அல்லாஹ் சொல்றான், மேலும் சொல்றான், இந்த பணத்தை பத்தி சொல்லும் போது ஃபலன் இக்பல மின் அஹ்திஹும் மின் உல்லி அர்லி தஹப வலா யுத்தத்தபிஹி. ஒரு மனிதன் வந்து இந்த வேதனையிலிருந்து தப்பிப்பதற்காக மறுமையில வந்து பூமி நிறைய வந்து தங்கத்தை கொடுத்தாவது, மறுமையில பூமி நிறைய தங்கத்தை கொடுத்தாவது இந்த வேதனையிலிருந்து தப்பிச்சிருவான் அப்படின்ட்டு வந்து ஒரு மனிதன் வந்து எண்ணுவானா. அப்ப நம்ம யோசிக்கணும், ஒரு மனிதன் ஒரு மனிதனிடத்துல பூமி நிறைய தங்கம் இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம இப்ப சம்பாதிக்கிறோம், நம்ம எண்ணக்கூடிய அளவுக்கு தான் நம்மளுடைய காசுகள் இருக்கும். ஆனா ஒரு மனிதனிடத்துல பூமி நிறைய தங்கம் இருந்தா அவனை விட இந்த உலகத்துல யாரும் பாக்கியசாலி கிடையாது. அவன் தான் பெரிய பாக்கியசாலி. இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சிகள்ல பாக்குறோம், இன்னைக்கு டிவி நிகழ்ச்சிகள்ல பாக்குறோம், தங்க வேட்டை என்று போடுறாங்க. தங்க வேட்டை அந்த ஒரு கிராம் ரெண்டு கிராம் தங்கத்திற்காக நம்ம மக்கள்லாம் அதை பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்னொரு நிகழ்ச்சி போடுறான், டீலான் நோ டீலான்னு போடுறான். ஏன்னா எல்லாமே சூதாட்டத்தை கொண்டதுதான். அதுல வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் என்று கிடைப்பதற்காக நம்மளுடைய பெண்கள் குடும்பத்தோட எங்க குடும்பத்தோட போறாங்க அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக. என்ன காரணம்? என்ன காரணம்? இந்த பத்தாயிரம் இருபதாயிரம் பணத்திற்காக அவர்கள் வந்து அடிமையாகின்றார்கள். இந்த பணம் வந்து அல்லாஹ்விடத்திலே நாளை வந்து மறுமையில வந்து உதவி அளிக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ப மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து மறுமை நாளில வந்து ஒரு குற்றவாளியை கூப்பிட்டு விசாரிப்பானாம். குற்றவாளியை கூப்பிட்டு விசாரிச்ச உடனே ஒரு உதாரணத்துக்கு அல்லாஹ் அந்த குற்றவாளியை பார்த்து கேட்பானாம். கேட்கையில அந்த குற்றவாளி சொல்லுவானா, உன்னிடத்துல வந்து அல்லாஹ் சொல்றானா, உன்னிடத்துல வந்து இப்ப பூமி நிறைய தங்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, பூமி நிறைய தங்கம் பணம் இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்பானா. அப்ப சொல்லுவானா, இந்த பூமி நிறைய தங்கம்லாம் இருந்தா எல்லாத்தையும் உன்னிட்ட கொடுத்துட்டு அந்த நரகத்துடைய வேதனையிலிருந்து நான் தப்பிச்சு கொள்ளுவேன் அப்படின்னு அந்த அடியான் வந்து சொல்லுவானா. அப்ப சொல்றானா அல்லாஹ், நீ பூமி நிறைய தங்கத்தை இப்ப கொடுத்துட்டு போறேன்னு சொன்ன, இதை விட லேசான ஒன்றை தானப்ப நான் சொன்னேன், உன்னை ஏகத்துவத்தை ஏத்துக்கன்னு தானே சொன்னேன், ஹதீஸை பின்பற்றுன்னு தானே சொன்னேன், இதை செய்யாத நீ இப்ப எப்படி செய்ய போற என்று கேட்டுட்டு இவனை தூக்கி நரகில போடுங்க அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து சொல்வதை சொல்றான். அப்ப என்ன விளங்கணும், இந்த விஷ வறுமையில வந்து நம்மளுடைய பணம் வந்து பயனளிக்காம இருக்குது, பணம் வந்து பயனளிக்காம இருக்குது. அடுத்தது வருவோம், அடுத்தது வந்து இந்த உறவுகளை பற்றி சொல்றோம். இந்த உறவுகள் வந்து இவர்கள் வந்து பயனளிப்பார்களா மறுமையில அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் போது இந்த உறவுகளை பற்றி சொல்லும் போது தம்பி உடையான் படைக்கஞ்சான்பாங்க, தோள் கொடுப்பான் தோழன் சொல்லுவாங்க, பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த உறவுகள் வந்து மறுமையில பயனளிக்குமா? இவங்க வந்து மறுமையிலே நமக்கு பதில் சொல்லுவார்களா அப்படின்னு நாம் எடுத்து பார்த்தோம் என்றா அல்லாஹ் சொல்றான், யௌம யஃபிர்லு மர்வா மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி லிகுல்லி இம்ரின் மின்ஹும் யௌமைதின் சானியினி. அல்லாஹ் சொல்றான், மிகப்பெரிய சத்தம் ஏற்படக்கூடிய அந்த நாளில அந்த நாளில மனிதன் வந்து விரண்டு ஓடுவானா. எப்படி விரண்டு ஓடுவானா? எப்படி விரண்டு ஓடுவான்? மின் அஹீஹி, தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு சொன்னானுல, முதல்ல யாருக்கு வர்றான்? சகோதரனுக்கு தான் வருவான். தன் சகோதரனை விட்டு விரண்டு ஓடுவான். வா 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 உம்மிஹி, தன்னுடைய பெற்றெடுத்த தன் தாயை விட்டு விரண்டோடுவான். வா அபீஹி, தன் தந்தையை விட்டு விரண்டோடுவான். வா சாஹிபதிஹி, தன்னுடைய மனைவியை விட்டு விரண்டோடுவான். வா பனீஹி, தான் பெற்றெடுத்த பிள்ளையை விட்டு விரண்டோடுவான் அப்படின்னு சொல்லிட்டு லிகுல் இம்ரின் மின்ஹும் யௌமைதின் சௌனியினி. யார் அன்றைய தினம் வந்து என்ன, ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய கவனம் ஈர்க்கக்கூடிய தன்னுடைய கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு காரியம் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் அந்த நேரத்துல தன்னுடைய கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு காரியம் இருக்கும். என்ன காரியம்? நாளைக்கு மறுமையில நிற்கும் போது, அல்லாஹ்விடத்துல நிற்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எப்படி தீர்ப்பு சொல்ல போறானோ, எந்த நிலையில நம்மளை வைக்க போறானோ அப்படிங்கிற ஈர்க்கக்கூடிய நிலைமை இருக்கும் மறுமையில. அப்ப என்ன, அப்போ வந்து இந்த உறவுகள் வந்து நாளை மறுமையில பயனளிக்க மாட்டார்கள். இந்த உறவுகளை பற்றி அப்ப இவர்கள் வந்து யாரு, அவர்களை விட்டு ஓடுவார்கள், அவர்கள் வந்து இவர்களை விட்டு ஓடுவார்கள். அப்ப மறுமையிலே விரண்டோடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அல்லாஹ் சொல்றான், இந்த உறவு இந்த உறவு வந்து நாளை மறுமையில பயனளிக்காது. முதல்ல என்ன சொல்றா, இந்த செல்வம் பயனளிக்காது, அடுத்தது இந்த உறவு பயனளிக்காது. அல்லாஹ் சொல்றான், அந்த வேதனை ஏற்படும் போது இந்த மனிதன் சொல்லுவானா, அந்த மறுமையில இந்த மனிதன் சொல்லுவானா, என்னுடைய மனைவியை எடுத்துக்க, என்னுடைய பிள்ளையை எடுத்துக்க, என்னுடைய சகோதரனை எடுத்துக்க, இந்த அதையெல்லாம் விடுங்க, இந்த உலகத்துல இருக்காங்களே எல்லாரையும் பிணையமாக வைத்து விட்டு இவன் ஓடுறதுக்கு பாப்பானா, இவன் தப்பித்துக் கொள்வதற்காக பாப்பானா. அப்ப என்ன, கண்ணே மணியே என்று சொல்லி கொஞ்சம் பிள்ளையை எடுத்துக்கண்டு பிணையமா வைக்கிறான். நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் மார்க்கத்துக்காண்டி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோமே, மார்க்கத்துக்கு மாண்டி அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போனதுனால நாளைக்கு என்ன மறுமையில வந்து என்ன சொல்லுவான், நம்ம எல்லாரையும் அடகு வைக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். மறுமையிலே நாம் எல்லாரையும் அடகு வைக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனம் இறக்கப்படுகின்றது. இன்ன அஸ்ரத்துக்கள் அக்ரமீன் என்ற வசனம் இறங்கப்பட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குடும்பத்தார்களை அழைக்கிறார்கள். என்னுடைய பெரிய தந்தையே வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்துல் அப்துல் மனாஃபின் மக்களே, அப்துல் முத்தலிஃபின் மக்களே, மாமி சாஃபியாவே, மகள் ஃபாத்திமாவே வாருங்கள் சொல்றான். வாருங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு சுவனம் வேணும்டா நீங்க வந்து அல்லாவே அல்லாட்ட உங்களை வித்துருங்க அப்படின்ட்டு ஒரு இலக்கணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அப்ப எதற்காண்டி இதை சொல்றாங்க? நாளை மறுமையில வந்து பெரிய தந்தை அப்பாஸே மறுமையில வந்து என்னிடத்தை வந்து ஒரு உதவியும் கேட்டுறாதீங்க, இந்த உலகத்துல உங்களுக்கு என்ன வேணும் என்றாலும் நீங்க வாங்கிக்கிங்க, மறுமையில வந்து என்னட்ட உதவி கேட்டுறாதீங்க, என்னால மறுமையில செய்ய முடியாது. மகள் பாத்திமாவே உனக்கு எந்த செல்வமா இருந்தாலும் இந்த உலகத்துல கேட்டுக்க, மறுமையில வந்து நீ கேட்டுறாத, மறுமையில என்னால உனக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது என்று யாரு சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். மறுமையில வந்து அவர்களால உலகம் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்திரம், நபிக்கே ஒரு நபிக்கே இந்த நிலைமைன்னா நம்ம எல்லாம் எப்படி பரிந்துரை பேச முடியும்? பேச முடியாது. நம்ம மறுமையில நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்ம என்ன, நம்மளுடைய அமல்களை வந்து நம்ம வந்து சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அமல்கள் தான் நாளை வந்து மறுமையிலே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நம்ம பணமோ நம்ம உறவுகளோ வெற்றி பெற முடியாது. அடுத்தது என்ன, இந்த முல்லாக்கள் எல்லாம் வருவோம். முல்லாக்களை பத்தி சொல்லும் போது இந்த முல்லாக்கள், பெரியார்கள், ஆலிம்கள், சரி இவங்க தான் வர்றாங்களா, இவங்க மறுமையில நமக்கு பரிந்துரை பண்ணி பேசுவாங்க. அப்ப இப்ப வந்து என்ன நினைக்கிறாங்க, இந்த முல்லாக்கள் தான், இந்த பெரியார்கள் தான் மறுமையில வந்து பரிந்து பேசக்கூடியவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு என்ன நிலைமை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எப்படி இந்த முல்லாக்குடைய பேச்சுக்களையும் இமாம்களுடைய பேச்சுக்களையும், எது மார்க்கத்திற்கு மாறாக இருக்கக்கூடிய இமாம்களுடைய பேச்சுக்களை வந்து யாரெல்லாம் பேசுகின்றார்களோ அப்ப வந்து அவங்க வந்து மறுமையில அல்லாஹ்விடத்துல சொல்லுவாங்களா, மறுமை மறுமையில வந்து அவர்களுடைய முகங்கள் வந்து நரகத்தில புரட்டப்படுமா. அந்த யாரெல்லாம் ஆலிமா ஆலிம்களுடைய பேச்சை கேட்டு பெரியார்களை இவர்கள் வந்து நமக்கு பரிந்துரை செய்வார்கள் என்று தர்காவுக்கு செல்றாங்களே, அவங்கள பத்தி சொல்லும் போது அப்ப சொல்றான் அவங்களுடைய முகம் வந்து புரட்டப்படுமா. அப்ப அவங்க துவா செய்வாங்களாம், அல்லாஹ்விடத்திலே ஒரு துவா செய்வாங்களாம், யா அல்லாஹ், நாங்கள் வந்து அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்திருக்க கூடாது, நடந்திருக்கவில்லை. நாங்கள் பெரியார்களுக்கும் இமாம்களுக்கும் கட்டுப்பட்டு நடந்தோம், பெரியார்களுக்கும் இமாமுக்கும் கட்டுப்பட்டு நடந்தோம். அவங்க வந்து எங்களை வந்து வழிகெடுத்துட்டாங்க. இப்ப எங்களுக்கு கொடுக்கிற தண்டனையே நீ வந்து என்ன பண்ணு, அவங்களுக்கு வந்து இரண்டு மடங்காக கொடு அப்படின்னு அந்த நேரத்துல வந்து துவா செய்யறாங்க. அதற்கு மேல நம்ம பார்க்கணும். அதற்கு மேல இவங்க வந்து சொல்றாங்க, அதற்கு மேல நபிமார்களை நம்ம நபிமார்களை எடுத்துக்கொள்வோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்வோம். அவங்களுடைய தந்தை வந்து ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வந்து வழிகேட்டுல இருந்தாங்க. வழிகேட்டுல இருந்த உடனே இவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நான் அவர்களுக்காண்டி துவா செய்யறேன், பாவ மன்னிப்பு தேடுறேன் என்று அல்லாஹ்விடத்துல துவா செய்வதாக அவர்கள் அவருடைய தந்தைக்கு வந்து ஹாஜர் அவர்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுக்கிறாங்க. வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறாங்க. அப்ப என்ன பண்றான் அல்லாஹ்? உடனே கண்டிக்கிறான். அவருக்காண்டி வந்து நீ வந்து பரிந்துரை பேசக்கூடாது, பரிந்துரை செய்யக்கூடாது அப்படின்னு உடனே கண்டிக்கிறான். யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி சொல்லி காட்டுகின்றான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உற்ற தோழன் என்று சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த மனித குலத்திற்கே இமாமாக ஆக்கப் போகின்றேன் என்று சொல்லி காட்டுகின்றான். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுமையிலே முதல் முதல முதல் முதல் யாருக்கு ஆடை வழங்கப்படுகின்றது என்றால் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரிந்துரையை கூட அல்லாஹ் வந்து அந்த நேரத்துல கண்டித்து பேசுறான். அடுத்தது நம்ம நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியை எடுத்துக்குவோம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி எடுத்துக்குவோம். இவங்கெல்லாம் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அதை சொல்லும் போது நூஹும் லூத்தும் நமக்கு சிறந்த அடியார்களாக இருந்தார்கள். நூஹும் லூத்தும் சிறந்த அடியார்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மனைவியர் இருவரும், அவர்களுடைய மனைவியர் இருவரும் கெட்ட பெண்களாக இருந்தார்கள். அவர்கள் தீயவே இருந்ததை நகர் நரகம் என்று அல்லாஹ் விதித்ததை இவர்கள் நபியாக இருந்தும் எதுவும் செய்ய முடியவில்லை என்று அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன, நம்மளுடைய அமல் தான் முதல் முதல்ல அந்த மறுமைக்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் தான் மறுமையிலே வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கும். முதல்ல நம்மளுடைய செல்வம் போயிருச்சு, செல்வம் வந்து மறுமையில பலன் அளிக்காது, உறவினர்கள் போயிட்டாங்க. அடுத்தது இந்த இமாம்கள் பெரியார்கள் இவர்கள் தான் பரிந்துரை செய்வார்கள் என்று நினைத்து பார்த்தோம் என்றால் இவர்களும் கிடையாது. நாலாவதாக என்ன, சரி நம்ம உடம்பு தான் நமக்கு பயனளிக்குமா, நம்மளே நாம பதில் சொல்லிக்க முடியுமா என்று பார்த்தால் அதுவும் முடியாது.
ஏனென்றால் மறுமையிலுடைய மறுமையிலே உங்களுடைய கண்கள் பேசும், மறுமையிலே உங்களுடைய காதுகள் பேசும், மறுமையிலே உங்களுடைய தோள்கள் பேசும். அல்லாஹ் சொல்றா, அவர்கள் அந்த இடத்திலே கொண்டு வரும்போது, அந்த மறுமையிலே தீர்ப்பு அந்த கேள்வி கணக்குகள் கேட்கப்படும் இடத்திலே கொண்டு வரும்போது அவர்களுடைய செவி, அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய தோள் அவர்கள் செய்ததை பற்றி நாளை மறுமையிலே சாட்சி கூறும். அதை சொல்லிட்டு சொல்றா, நம்மளுடைய செவி, நம்மளுடைய பார்வை. மனிதன் கேட்பானா? அந்த சாட்சி சொன்ன உடனே மனிதன் வந்து, நீங்கெல்லாம் எதற்கு சாட்சி சொன்னீர்கள் அப்படின்னு அல்ல அந்த மனிதனை பார்த்து, அந்த தோலை பார்த்து கேட்பானா? அப்ப அந்த தோல் சொல்லுமா, இன்றைய தினம் எல்லாவற்றையும் பேச வைத்த அல்லாஹ் தான் என்னையும் பேச வைத்தான் என்று அந்த தோல் சொல்லுமா. அவன் உன்னை முதலில் படைத்தான், அவனிடம் நீ வந்து இருக்கின்றாய் என்று அந்த தோல் பேசுமா. அப்ப என்ன, நாளைக்கு நம்மளே நாம அது தீர்ப்பு பதில் சொல்லிக்கலாம் என்று பார்த்தால் நாளைக்கு என்ன, நமக்கு நாமே ஒண்ணும் செய்ய முடியாத நிலைமையில தான் இருந்து கொண்டே இருக்கின்றோம். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடீர்னு ஒரு நேரத்துல சிரிக்கிறாங்க. நபிகள் நாயகம் சிரிச்ச உடனே சஹாபாக்கள் வந்து சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க. நபி அவர்கள் வந்து கேட்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட, நான் ஏன் சிரிச்சேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தான் அறிந்தவர்கள் அப்படின்னு அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையிலே நடக்கக்கூடிய ஒரு விசாரணையை நினைத்து சிரிச்ச, மறுமையில வந்து நடக்கக்கூடிய ஒரு விசாரணையை நினைத்து சிரிச்சேன்ட்டு சொல்றாங்க. அப்ப கேட்கிறான், அல்லாஹ் வந்து மறுமையில வந்து ஒரு அடியானை வந்து விசாரிக்கிறானாம். அடியானை விசாரிக்கும் போது அப்ப வந்து மனிதன், அந்த மனிதன் சொல்றானா, அல்லாட்ட கேட்கிறானா, மனிதன் நீ வந்து எந்த அநியாயமும் எனக்கு இழைச்சிட மாட்டியல்ல. யாரை பார்த்து கேட்கிறான்? அல்லாஹ் பார்த்து கேட்கிறான். அப்ப சொல்றான், அல்லாஹ் சொல்றான், நான் நீதியாளன், நான் யாருக்குமே எந்த ஒரு அணி அநீதியும் இழைக்க மாட்டேன்னு சொல்றான். சொன்ன உடனே மனிதன் சொல்றானா, மனிதனுக்கு எப்படி பாருங்க, எனக்கு எதிராக அவன் ஒரு கோரிக்கையை வைக்கிறான், அல்லாஹ்விடத்துல ஒரு கோரிக்கையை வைக்கிறான், எனக்கு எதிராக யாரு சாட்சி சொன்னாலும் நீ ஏத்துக்கிறாத, எனக்கு எதிராக யாரு சாட்சி சாட்சி சொன்னாலும் ஏத்துக்கிறாத. அப்ப வந்து அல்லாஹ் சொல்றான், சரி ஓகே, நான் வந்து உன்னை கண்காணிக்க கூடியவர்களும் கண்காணிக்கக்கூடியவர்கள் யாரோ அவர்களும் உன்னைய மட்டும் விசாரிக்கிறேன், உனக்கு எதிராக யார் சாட்சி சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். சொன்ன உடனே உடனே சரி கேள்வி கணக்கு ஆரம்ப கேள்வியை கேட்கிறான். கேள்வி எப்படி கேட்கிறான்? மனிதன் வந்து அல்லாஹ் வந்து எப்படி சூழ்ச்சிக்காரனுக்கு வந்து சூழ்ச்சிக்காரனா இருக்கான், யாரு? அல்லாஹ் வந்து சூழ்ச்சிக்காரனுக்கு சூழ்ச்சிக்காரனா இருக்கா. அல்லாஹ் கேட்கிறான், யாருக்கு முதல்ல அவனுடைய வாய்க்கு பூட்டு போடப்படுகின்றது. அவனுடைய வாய்க்கு பூட்டு போட்ட உடனே அப்ப கேள்வியை கேட்கிறான். அவனுடைய கைகள் பேசுகின்றன, அவனுடைய கால்கள் பேசுகின்றன, அவனுடைய தோள்கள் பேசுகின்றன, அவனுடைய காதுகள் பேசுகின்றன, எல்லாமே பேசுது. உடனே இவனுக்கு ஒரு இதாயிருச்சு. அதோட பூட்டை எடுத்து விட்டு, வாயில போட்டிருந்த பூட்டை எடுத்து விட்டு ரெண்டு பேரையும் பேச வைக்கிறான். ரெண்டு பேரையும் பேச வைக்கிறோன்னே, உனக்காக வேண்டி தானே நான் சாட்சி சொன்னேன், உனக்காக வேண்டி தானே நான் இவ்வளவு நேரம் அல்லாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து கேட்கிறானாம். அந்த மனிதன் வந்து அந்த உறுப்புகளை பார்த்து கேட்கிறான். கேட்ட உடனே அப்ப நீங்க எப்படியாச்சும் தொலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அப்ப என்ன, அல்லாஹ்விடத்துல வந்து நாம் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் வந்து நம்மளுடைய அமல்கள் தான் அங்க வந்து மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்மளுடைய அமல்கள் தான் சரியான முறையில இருக்க வேண்டும். நம்மளுடைய அமல்கள் இருந்தால்தான் நாம் மறுமையிலே வெற்றி பெற முடியும். இந்த செல்வங்களோ, இந்த உறவுகளோ, இந்த முல்லாக்களோ, நம்மளுடைய உறுப்புகளோ மறுமையிலே வெற்றி பெற, மறுமையிலே நமக்கு வெற்றி அளிக்க முடியாத நிலைமையில இருக்கு. அப்ப நல்ல அமல்களை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்றா, இந்த மக்கள் செல்வமும் இந்த பொருள் செல்வமும் வெறும் கவர்ச்சியே தான். இது வந்து மறுமையில வந்து பயனளிக்காத நிலை நிலையில தான் இருக்கு. எது மறுமையில பயனளிக்கின்றது? நிலையான நம்மளுடைய அமல்களும் நல்ல செயல்களும் தான் மறுமையிலே நமக்கு அந்த சொர்க்கத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சகோதரர்களே, நாம் இங்கு வந்திருந்து இந்த கேட்ட செயல்களை நம்மளுடைய வாழ்விலே நாம் வந்து இந்த உலகத்திற்காக வாழாமல் மறுமைக்காக, நாம் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, நாம் மறுமை என்ற ஒரே நோக்கத்திற்காக, நாம் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக நம்மளுடைய நல்ல அமல்களை நாம் செய்து அந்த அல்லாஹ்விடத்திலே துவா செய்த வண்ணமாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். ஆஹிர் தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.